ஹோட்டல் ரூம் செக்கிங் முடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே ஃபுட்டு முக்கியமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பசிக்குது. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் will plan something. ஆனால் இது வெஜிடேரியன் ஆச்சே.
மிசல் பாவ், வடை பாவ், ஊத்தப்பம், அது நீங்களே பண்ணுங்க.
என்ன சாப்பிடணுங்க பார்ப்பேன், ஒன்று ஒன்று போட பார்த்துக்கிட்டுமே.
வெளியில இருக்கிறது உள்ள இருக்கும்னு சொல்ல முடியாது இல்ல?
சரி.
உள்ள என்ன இருக்குன்னு.
கஞ்சிட்டேன்னு ஒரு பார்க்கு போனாலும் அந்த பார்க்.
இன்னைக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா போஸ்ட் லஞ்ச் பயங்கரமான ஒரு ரெஸ்டிங் டேயாக இருக்க போகுது. Because ரொம்ப டயர்டுங்காக இருக்குது நடந்து வந்தது. எப்படி?
சிக்கன் போன்லெஸ் பிரியாணி 280, சிக்கன் பிரியாணி 190. சிக்கன் பிரியாணிலாம் இருக்கு. भैया, अभी बिरयानी मिलेगा?
இந்த குதிரை தான் எங்கள் வாழ்க்கை.
இந்தா மெனு. உனக்கு என்ன வேணும்?
அதான் தம்பியும் உங்க ஏகப்பட்ட பிரான்ச்சு திறந்துருக்காங்க.
போதும் போதும் போதும்.
2 மணிக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கு. நான் ஃபோர்க் வச்சு சாப்பிட்றேன். பசி பசி கொடுமையில்.
பசி.
ஆனால் இங்கே டொமினோஸ்லாம் கிடையாது. நீங்கள் லோனாவாலா மேபி இருக்கலாம். பட் மே டொமினோஸ் இருக்குல்ல. क्या बात है सुधाकर जी, ஓ பாப்பா ஜி.
இது நல்ல
நீங்கள் ஆர்டர் பண்ணது chicken biryani, chicken tikka biryani.
Chicken tikka biryani.
Looks yum actually. பாய் வீட்டு பிரியாணி மாதிரி இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கு? ரெண்டு ஃபுட்டுமே நல்லா இருக்கு. இந்தாங்க கேஷை பிடிங்க. நான் எப்படி கடிக்கிறேன்னு அதே மாதிரி தான் நீங்களும் பண்றீங்க.
ये भी इसको भी ये दुकान हुआ अभी एक महीना हो रहा है, ये दुकान लेना।
आप इनका दोस्त है, रिलेटिव है क्या है?
मेरी जॉब।
இது லாஸ்ட் டைம் நம்ம 4 பேரும் குடிச்சோம்ல, நான், டாடி, மம்மி, அப்புறம் சுதாகர் சார், நாங்கள் 4 பேர் குடிச்சோம். இன்னைக்கு எனக்கு கோல்டு இருக்கிறதுனால நான் குடிக்க போகிறது இல்லை. You enjoy Sudhakar. நீங்க
பல வருத்தத்துல சொல்லுத, தொண்டை கண்டை வலிச்சதுன்னா நீ தான் பொறுப்பு அதுக்கு.
வலிக்கும் வலிக்கும். என்னை விட்டுட்டு குடிக்க மாட்டீங்க. விட்டுட்டு குடிக்க போறியா மக்கா? இதே மாதிரி இருமல் வரும்.
நீ தான் பார்க்கணும்.
அப்ப குடிக்க கூடாது. क्या बना रहे हो?
मिक्स बना दो।
मिक्स
मैं वो मैंगो और स्ट्रॉबेरी डाल दो।
मैंगो स्ट्रॉबेरी।
मैंगो और स्ट्रॉबेरी, ये दो ही डालो। मिल्क मेड।
ஸ்ட்ராபெரி மழை சுத்தோன்னா இந்த எசன்ஸா?
தெரியலையே. मलसी है ना भैया, वो जो डाल रहे हैं।
हाँ, माला।
हाँ, मलसी डालो। இப்படி இருக்கு. சுதாகர் சார் குடிங்க குடிங்க. நான் சாப்பிட்ற மாத்திரை ஒரு செட் உங்களுக்கு வச்சிருக்கேன்.
அடி வாங்குவட்டி இந்தா.
இங்க திரும்ப புஜு விட்டுட்டு குடிக்காத புஜு, நல்லதுக்கு இல்லை. ஆல்மோஸ்ட் ஒரு 2 to 3 hours நல்ல தூக்கம். எனக்கு லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் vlog-ஏ எடுக்கலை. அதை கோலா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பி ரூமுக்கு வந்துட்டு நல்லா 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 தூங்கணும். கோலா சாப்பிட்டுட்டு ஒரு ரிஃப்ளெக்ஷன் பயங்கரமாக இருக்குது பக்கத்தில். சொன்னேன், நான் சொன்னேன் குடிக்காதீங்க குடிக்காதீங்க. யார் என் பேச்சு கேட்குறா? யார் என் பேச்சு கேட்டா?
காலா கட்டா.
It's too late now. So இப்போது ஆக்சுவலி மணி 6, 6:30 தான் ஆகுது. பட் டின்னர் முடிச்சிட்டா இன்னைக்குள்ள வேலை முடிஞ்சுது. சாப்பிட்ணும், தூங்கணும், இது ரெண்டு தாங்க நடக்குது. ஸோ அதனால் ஒரு ஃபேமஸான ஷாப் உண்டு, அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டே பண்ணுறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஒன் டே ரிட்டர்ன்லாம் கிளம்பிடுவாங்க. ஸோ போலி ஆர்டர் பண்ணியிருக்கோம், புரன் போலி. நல்லா இருக்கும் இந்த ஷாப்பில் ஸ்பெஷலி. ஸோ அதை தான் சாப்பிட போகிறோம். அண்ட் ஃபேஸ் டயர்டாக இருக்கும், தூங்கி எழும்புனது, வேறு எதுவும் இல்லை. இங்கே சீ ஃபுட்டுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவங்க இதுக்கு முன்னாடி ஒன்ஸ் ட்ரை பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ ஆர்டர் பண்ணது இதுதான், புரன் போலி
தண்ணி விட்டு சொல்லு, கை கழுவி தண்ணி இல்லைன்னு சொல்லு.
Fish
அரை பிளேட்.
சூடு.
ம், எப்படி இருக்குது? நல்லா இருக்கு.
அதே டேஸ்ட் மாறாமல் இருக்கு.
ம்.
100.
180.
என்ஜாய்.
Here it's raining. So dinner முடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே மழை ஆரம்பிச்சாச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு கிளம்புறதுக்குள்ளேயும் மழை நிற்கணும். Back to hotel room. So இதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, I'm gonna remove my makeup. கொஞ்சமாக அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ மேக்கப் ரிமூவ் பண்ணிவிட்டு I'm gonna take rest, because இன்றைக்கி வந்து ஒன்லி தூக்கம் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. நாளைக்குள்ள டே will see என்ன பண்ணலாம் டிஃப்ரெண்ட்டாக. பட் டுடே எவ்வளோ ரெஸ்ட் எடுக்க முடியுமோ அவ்வளோ ரெஸ்ட் எடுத்தாச்சு. Because last 2 weeks ரொம்ப ஹெக்டிக்காக பிஸியாகவே இருந்தது. ஸோ அதுலேருந்து ஒரு change, it's good. And yeah, so இப்போ இந்த vlog நான் இங்கே எண்ட் பண்ணுறேன். நான் பாய்.